யாழ சுன்னாகம் வரசப்புலத்தை பிறப்பிடமாகவும் கொழும்பு வெள்ளவத்தையை வதிவிடமாகவும் கொண்ட ராசநாயகி இந்திரன் அவர்கள் பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை சுன்னாகத்தில் இறைப்பதம் எய்தினார். அன்னார் காலஞ்சென்ற சரவணமுத்து லட்சுமி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், காலஞ்சென்ற முருகேசு நாகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகளும், இந்திரன் அவர்களின் அன்பு மனைவியும், கௌரிபாலன் அபிராமி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சசிதரன் ஜசாந்தி ஆகியோரின் அன்பு மாமியாரும், சக்தி அஸ்வின் கார்த்திக் ஜெகஜனனி அனிஷ் ஜெயராம் ஆகியோரின் அன்பு பேத்தியும், மங்களநாயகி தெய்வநாயகி செல்வநாயகி ஜெயந்தன் வாகேசன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், நிர்மலா கிரிதரன் சிவா அமரர் சுகன் வாசுதேவன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று கல்கிசை மகிந்த மலர் சாலையில் நடைபெற்று பின்னர் முற்பகல் பத்து மணியளவில் கல்கிசை பொது மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு கணவர் மு இந்திரன் ஏழு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு பூஜ்ஜியம் ஆறு, மகன் கௌரிபாலன் நான்கு நான்கு ஏழு ஏழு இரண்டு ஐந்து மூன்று ஒன்று ஒன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம், மகள் அபிராமி நான்கு நான்கு ஏழு எட்டு எட்டு இரண்டு எட்டு ஏழு பூஜ்ஜியம் ஐந்து மூன்று ஐந்து.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.